அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஜாப் செலெக்ஷனில் போய் ஜாப் 33ன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த ஜாப் 33 அப்படிங்கிறத லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி இங்கே பாருங்கள் ஆஸ் 1ன்னு இருக்குதுல்ல, இந்த ஜாப்பை நான் டெலீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ஜாப் டெலிஷனில் போயிட்டு இங்கே ஆஸ் 1ங்கிறத நான் என்ன பண்ண முடியல, டெலீட் பண்ண முடியல.
Yes. ம்.
என்ன சொல்லுது அது?
Send first.
Send ஃபஸ்ட்டுன்னு சொல்லுது. அப்போ என்ன பண்ணணும்? காம்ஸ் அவுட்புட் அப்படின்னு கொடுக்கணும். அதில் டி டைப்னா டாப்கான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட டைப்பு, எஸ் டைப்னா என்னது? சோக்கியா டைப்பு. சோக்கியாங்கிறது இதன மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் சோக்கியாங்கிறாங்க.
ம்.
இப்போ டி டைப் அப்படின்னா இப்போ டி டைப்புன்னு கொடுத்துட்டு இங்கே ஆஸ் 1ங்கிறதுல அவுட் அப்படின்னு கொடுத்துட்டு இப்படி கொடுத்துட்டிங்கன்னா அந்த டேட்டா என்ன ஆகிடும்? அவுட் ஆகிடும். இதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாப்பில் போய் டெலிஷன் கொடுத்துட்டு இங்கே ஆஸ் 3ங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எஸ்ன்னு கொடுத்தா என்ன ஆகிடும்?
டெலிட் ஆயிரும்.
டெலிட் ஆகிடும். ஓகே, சரி, மழை வருது, எடுத்துட்டு வாங்க. வணக்கம் நண்பர்களே, 15 நாளில் வந்து டிஜிட்டல் சர்வேயர் ஆக முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 15 நாளில் ரியல் சைட்டை கூட்டிகிட்டு போய் அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் என்னென்னா எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது மூலிமா கண்டிப்பாக 15 நாளில் உங்களுக்கு சர்வேயர் ஆக்கி விட்டலாம். அது மட்டும் கிடையாது, 15 நாள்லேயே உங்களுக்கு மேக்ஸிமம் 30,000 வரைக்கும் சேலரி எங்களால் வாங்கி தர முடியும். வேணும் விவரங்களுக்கு வந்து அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Thank you.